Bethesda Mission Trust வழங்கும் இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார் என்கிற நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். தேவ செய்தி அளித்து உங்கள் அற்புதங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றவர் Rev. P. சாம்சன் காமராஜ் அவர்கள். அன்பானவர்களே, தேவ செய்தியை கேட்டு பயன்பெறுங்கள், அற்புதங்களையும் பெற்றுக்கொள்ளுங்கள்.
Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியை தவறாமல் பார்த்து வருகிற உங்கள் யாவருக்கும் ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே வாழ்த்துக்களை கூறிக்கொள்கிறேன். அது மாத்திரமல்ல, இந்த நாள் நமக்கு சுதந்திர தினம். நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்த ஒரு நாள் இந்த நாள். அருமையானவர்களே, இந்த சுதந்திர தினத்தில் எல்லா ஸ்கூல்கள்லேயும் இன்னும் அரசாங்க ஆஃபீஸ்கள்லேயும் கம்பெனிகளில் கொடியேற்றுவாங்க. எதற்கென்று சொன்னால், சுதந்திரம் கிடைத்த அந்த நாள், நம்முடைய இந்திய தேசத்திற்கு சுதந்திரம் கிடைத்த இந்த நாளிலே ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தினாலே நாமும் சுதந்திரமாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நாளிலே நாம் நம்முடைய தேசத்திற்காக நாம் விசேஷமாக நாம் ஜெபிக்கணும். இன்றைக்கு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட அநேக தியாகிகள் அவர்கள் நாட்டிற்காக மிகவும் பாடுபட்டிருக்கிறார்கள், ஜெயிலுக்கு போயிருக்கிறார்கள், இன்னும் பலவிதமான கஷ்டப்பட்டு நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி கொடுத்தார்கள். அந்த நாளை கொண்டாடுகிற நாளாக இந்த நாள் காணப்படுகிறது. ஆகையால் இந்த நாளிலே, இந்த சுதந்திர தினமாகிய இந்த நாளிலே நாம் பார்க்க வேண்டிய தேவனுடைய வார்த்தை என்னவென்று சொன்னால், நம்முடைய நாட்டு சுதந்திரத்திற்காக பாடுபட்ட தியாகிகள், தலைவர்கள், அவர்களை இந்த நாளிலே நினைவு கூறுகிறார்கள். எல்லாம் நினைவு கூர்ந்து சிலரை நினைவு கூறுகிறார்கள், சிலரை மறந்தும் போய்விடுகிறார்கள். ஆனால் நினைவு கூறுகிறவர்கள் நினைவு கூர்ந்து அவர்கள் இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்களை நினைத்து நன்றி கூறுகிறவர்கள் இருக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த நாளிலே இந்த இந்திய தேசத்தின் சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்களை நினைத்து இந்த நாளிலே உலகத்திற்காக பாடுபட்டு மரித்து விடுதலை வாங்கி கொடுத்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி சொல்லும்படியாக இந்த நாளிலே நாம் கூடி வந்திருக்கிறோம். அதற்கு ஆதாரமாக ஒரு வசனத்தை நான் வாசிக்க கேட்கலாம். சங்கீதம் இருபது ஐந்து.
நாங்கள் உமது இரட்சிப்பினால் மகிழ்ந்து எங்கள் தேவனுடைய நாமத்திலே கொடியேற்றுவோம். உமது வேண்டுதல்கள் எல்லாம் கர்த்தர் நிறைவேற்றுவாராக.
அப்படியே நாம் ஒரு நிமிஷம் கண்களை மூடி நாம் ஜெபிக்கலாம். பரலோகத்தின் தேவனே, உம்மை நன்றியோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க கர்த்தாவே. இந்த அருமையான வேளையிலே எங்களுடைய இந்திய தேசம் சுதந்திரம் பெற்று ஒரு நாளாக இருக்கிறபடினாலே இந்த நாளிலே நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அது மாத்திரமல்ல, இந்த சுதந்திரத்திற்காக பிரயாசப்பட்ட பாடுபட்டு மரித்த தியாகிகளையும் நாங்கள் நினைத்து ஆண்டவரே நன்றி சொல்லுகிறோங்க தாவே. எங்களுக்காக இந்த உலகத்தின் உலக இரட்சகராகிய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து ஆம் ஆண்டவரே எங்களுக்காக ஆண்டவர் மரித்து ஜீவனை கொடுத்து எங்களுக்கு ஒரு சுதந்திரத்தை ஒரு விடுதலை வாங்கி கொடுத்த உலக இரட்சகராகிய உம்மையும் நாங்கள் நன்றி சொல்லி ஆண்டவருடைய சமூகத்தில் நாங்கள் ஜெபிக்கிறோம். உம்மையை நாங்கள் நினைவு கூர்ந்து நன்றி சொல்லுகிறோங்க தாவே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இந்த நாளிலே இந்த வசனத்தின் மூலமாக இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இந்த நிகழ்ச்சியின் மூலமாக உம்முடைய பிள்ளைகளோடு பேசும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் தேவ வல்லமை பிள்ளைகள் மேல் இறங்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. நீர் இந்த வேளையில கர்த்தர் அந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக யார் யார் அமர்ந்திருக்கிறார்களோ ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. ஆம் கர்த்தாவே ஸ்தோத்திரம். தொலைக்காட்சியின் மூலமாகவும் இன்னும் யூடியூப் மூலமாக பேஸ்புக் மூலமாக இந்த செய்தியை பார்க்கிற உங்களுடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேங்க தாவே. உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். உம்முடைய நாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து கர்த்தர் கிருபை செய்யும், வழி நடத்தும், பேசும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். Praise the Lord. இந்த நாளிலே வாசித்த அந்த இருபதாம் சங்கீதம் ஐந்தாவது வசனத்திலே நாம் வாசிக்க கேட்டோம். நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்து. ரட்சிப்பு என்றால் விடுதலை, ரட்சிப்பு என்றால் மீட்பு. அந்த மீட்கப்பட்ட பிறகு ஒரு சுதந்திரம். அந்த சுதந்திரத்தை தேவனுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் தேவன் கொடுக்கிறார். அருமையானவர்களே, நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது. ஆனா வீட்டுக்கு சுதந்திரம் இருக்கிறதா? குடும்பத்திலே சுதந்திரம் இருக்கிறதா? அல்லது நாம் வேலை செய்கிற இடத்துல சுதந்திரம் இருக்கிறதா? இன்றைக்கு நம்முடைய உள்ளத்திலே சுதந்திரம் இருக்கிறதா? நமக்கு ஒரு விடுதலை இருக்கிறதா என்றால் அந்த விடுதலை இல்லை. ஆம் அருமையானவர்களே, அந்த விடுதலை இல்லாத நிமித்தமாக இன்றைக்கு அநேக குடும்பங்கள்ல ஒரு மீட்பு, ஒரு ரட்சிப்பு இல்லாத நிமித்தமாக அநேகர் இன்றைக்கு வேதனைப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள். உங்களையும் தேவன் விடுதலை கொடுத்து உங்களை விடுவித்து உங்களுக்கு ஒரு விடுதலை கொடுக்கிறவராக, உங்களை ரட்சிக்கிறவராக அவர் இருக்கிறார். ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மெய்யான விடுதலை கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். அதனாலதான் நான் வாசித்த அந்த சங்கீதத்தில் நான் பார்க்கும்போது நான் பாருங்க, நாங்கள் உமது ரட்சிப்பினால் மகிழ்ந்துனா விடுதலையினாலே மகிழ்கிறோம்.
மீட்கப்பட்டதினாலே மகிழ்கிறோம். மீட்கப்பட்டது நிமித்தமாக நாங்கள் சந்தோஷப்படுகிறோம். இன்றைக்கு இந்திய தேசம் முழுவதும் இன்றைக்கு சந்தோஷப்படுகிறோம். ஏன்? நம்முடைய நாட்டிற்கு சுதந்திரம் கிடைத்தது. அன்றைக்கு நம்முடைய நாடு அடிமையா இருந்தது. அடிமையா இருந்த நிமித்தமாக நம்ம நாட்டிற்கு ஒரு சமாதானம் இல்லை. அதற்காக பாடுபட்டு பிரயாசப்பட்டவர்கள் இன்றைக்கு மரித்தார்கள். சிலர் அவருடைய குடும்பத்தையோ அவர்களை நினைக்கிறது கூட இல்லை. ஆனால் நம்முடைய ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே உலக ரட்சகராக, உலகத்தின் மக்கள் அன்றைக்கு அடிமையாக, இன்றைக்கு சாபத்துக்குள்ளும் பாவத்திற்குள்ளும் சாத்தானுக்கு அடிமையாக இருக்கிற அவர்களை விடுதலை ஆக்கிறதுக்காகவே ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திற்கு வந்தார் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அருமையானவர்களே, மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்க கேட்கலாம். அவள் ஒரு குமாரனை பெறுவாள்.
அவள் ஒரு குமார் பெறுவாளால் அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றார்.
ரட்சகர். பாருங்க, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். ஏன் அவர் பிறந்தார்? அங்கே அவர் பிறக்கிறதற்கு முன்பதாகவே அவருடைய பேரும் பிறக்கப் போகிறார் என்கிற செய்தியும் அந்த பேரோடு கூட இருக்கிற அந்த விடுதலை குறித்தும் ரட்சிப்பை குறித்தும் அந்த பேரில் இருக்கிறது. அதற்காக தான் தேவதூதன் யோசேப்புக்கு சொப்பனத்திலே தோன்றி, அவள் ஒரு குமாரனை பெறுவாள். யார்? மரியாள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக. ஏன் என்றால் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி ரட்சிப்பார். விடுதலை. இயேசு கிறிஸ்து உலகத்தில் பிறக்கிறதுக்கு முன்பதாகவே அவர் பிறப்பார், அவர் ரட்சிப்பார், அவர் விடுதலை கொடுப்பார் என்கிற ஒரு வார்த்தை அந்த பேரோடு கூட வந்தது. ஆம் அருமையானவர்களே, இயேசு பிறந்ததே ஒரு அதிசயம். இயேசு பிறக்கிறதுக்கு முன்பதாகவே கிட்டத்தட்ட எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாக இயேசு பிறப்பார் என்று ஏசாயா தீர்க்கதரிசியின் மூலமாகவே சொல்லப்பட்ட ஒரு வார்த்தை. ஜனங்கள் பாவத்திலையும் சாபத்திலையும் அடிமைத்தனத்திலும் சாத்தானுடைய கிரியைகளுக்குள்ளும் வாழ்ந்து கொண்டிருக்கிற மக்களை விடுதலையாக்குறதுக்காகவே ஆண்டவராய் இயேசு இந்த உலகத்திற்கு வரப்போகிறார் என்கிற ஒரு நற்செய்தி அவர் பிறக்கிறதற்கு எழுநூறு வருடங்களுக்கு முன்பதாகவே ஏசாயா தீர்க்கதரிசி மூலமாக முன் அறிவிக்கப்பட்டது. முன் அறிவிக்கப்பட்டு அவர் இந்த உலகத்திலே பிறந்தார். அவர் பிறந்த வேளையிலே அவர் பிறப்பிலே ஒரு அதிசயம். இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறப்பிலேயே ஒரு அதிசயம். அவர் ஏன் இந்த உலகத்திலே பிறந்தார் என்றால், தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி பாவங்களை நீக்கி ரட்சிக்கிறதற்காகவே பிறந்தார். தமது ஜனங்களுடைய பாவங்கள் அப்படி என்றால் இயேசு கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரம் வந்தாரா அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள வருகிறது அல்லவா? கிறிஸ்தவர்களுக்காக மாத்திரம் இயேசு வரவில்லை. அவர் உலகத்தின் பாவங்களை சுமக்கிற தேவாட்டுக்குட்டி என்று வேதம் சொல்லுகிறது. உலகத்தின் பாவங்களை சுமக்கிறவர், உலக ரட்சகர், உலகத்திற்கு சமாதானத்தை கொடுக்க முடியாது இயேசு இந்த உலகத்திற்கு வந்தார். பூமியின் எல்லை எங்கும் உள்ளவர்களே, என்னை நோக்கி பாருங்கள், நீங்கள் ரட்சிக்கப்படுவீர்கள் என்று வேதத்திலே பார்க்கிறோம். அதே இயேசு சொன்னார் மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனத்திலே, வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்கள் நீங்கள் யாராயிருந்தாலும் சரி, எந்த சூழ்நிலைகளுக்குள்ள இருந்தாலும் சரி, உங்களுடைய பாரத்தை சுமக்கிற தேவ, ஐயோ நான் வருத்தப்படுகிறேனே, நான் பாரப்படுகிறேனே, இந்த பாரம் எப்படி என்னை விட்டு நீங்கும் என்று நினைக்கிறீர்களா? அந்த பாவத்தை நீக்கிறதற்காக தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்தார். யாருக்காகவோ நாம நினைக்கிறோம் ஒரு குறிப்பிட்ட மனிதனுக்காக மட்டும்தான் இயேசு இந்த உலகத்திலே பிறந்தார். அப்படி இல்லை. அவர் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் அப்படிங்கிறார். யாரா இருந்தாலும் சரி, எந்த ஜாதி மதம் யாரா இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவுக்கு அவர் மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. அவர் வந்த ஒரே நோக்கம் என்ன தெரியுமா? மனிதன் விடுதலையோடு இருக்க வேண்டும், நிம்மதியா இருக்க வேண்டும், சமாதானமா இருக்க வேண்டும், சந்தோஷமா இருக்க வேண்டும், அவர் ஆசீர்வாதமா இருக்க வேண்டும். இதற்காக தான் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்தார். அது மாத்திரமல்ல, இன்றைக்கு மனிதன் பிறந்தோம், வளர்ந்தோம், ஏதோ இருக்கிறோம், அப்புறம் நம்ம சாகுறோம் என்று சொல்லி இருக்கிற அந்த மக்களுக்கு என்ன செய்தார் தெரியுமா? முதலாவது அவர் பூமியில இருக்கும் போது பூமியில இருக்கிற மக்களுக்கு விடுதலையையும் சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் கொடுக்கிறார். இரண்டாவது அவர் என்ன செய்தார் தெரியுமா? ரோமர் ஆறாம் அதிகாரம் இருபத்தி மூன்றாம் வசனத்தில் வாசி கேட்கலாம்.
பாவத்தின் சம்பளம் மரணம், தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டான நித்திய ஜீவன்.
ஆமென். இந்த நாளிலே வாசித்த வசனங்களை பார்க்கும்போது பாவத்தின் சம்பளம் மரணம். உலகத்திலே பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம் இருக்கிறது. பாவத்தின் சம்பளம். உலகத்திலே பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் மரணம், பாவத்தின் சம்பளம் மரணம். ஆனால் அந்த வசனத்திலே கீழே பார்க்கும்போது பாவத்தின் சம்பளம் மரணம், பாவம் செய்கிற ஒவ்வொரு மனிதனுக்கும் சம்பளம் உண்டு. என்ன? மரணம், சாபம், பலவிதமான சம்பவங்கள் இன்றைக்கு வந்து கொண்டிருக்கிறது. மனிதன் உலகத்தில் எப்ப பாவம் செய்தா? பிறக்கும் போதே பாவத்தோடு கூட பிறக்கிறார்கள். அந்த பாவத்தை நீக்க முடியுமா? யாராவது நீக்க முடியுமா என்று சொன்னால், பாவத்தை நீக்கிற ஒரு பரிகாரி ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்பதை சொல்ல முடியும். அவர்தான் பாவங்களை நீக்கிறவர். ஏற்கனவே நாம் மத்தேயு ஒன்றாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்தில் வாசிக்க கேட்ட வசனத்தின்படி பாவங்களை நீக்கி ரட்சிப்பா. பாவத்தின் சம்பளம் மரணம். தேவனுடைய கிருபை வரமோ நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினால் உண்டாகும் நித்திய ஜீவன். முதலாவது விடுதலை கொடுக்கிறார், ரட்சிக்கிறார், உலகத்தில் வாழ சமாதானத்தை கொடுக்கிறார். அதுக்கு பிறகு அவர் என்ன செய்கிறார்? நித்திய ஜீவனை கொடுக்கிறார். நித்திய ஜீவன். அருமையானவர்களே, இந்த நாட்களிலே நித்திய ஜீவன் என்று சொன்னால் உலகத்திலே வாழுகிற ஒவ்வொருவருக்கும் மரணத்திற்கு பிறகு ஒரு வாழ்வு இருக்கிறது. அது என்ன? எல்லா மதமும் சொல்லும். என்ன? அதுதான் சொர்க்கம், அதுதான் மோட்சம், அதுதான் பரலோகம். அந்த பரலோகத்திற்கு போகிற வழி எங்க? இயேசு கிறிஸ்து என்ன செய்கிறார்? மனிதனுக்கு விடுதலையும் கொடுக்கிறார், சமாதானத்தையும் கொடுக்கிறார். அது மட்டுமல்ல, தேவனுடைய ராஜ்யத்திலே பரலோக ராஜ்யத்துக்கு அவர் கொண்டு வருகிறார். யோவான் பதினாலாம் அதிகாரம் முதலாவது வசனத்திலே, உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக, தேவனிடத்தில் விசுவாசமாருங்கள், என்னிடத்தில் விசுவாசமாயிருங்கள் என்று சொல்கிறார். இரண்டாவது வசனத்திலே, நான் என் பிதாவின் வீட்டில் அநேக வாசஸ்தலங்கள் உண்டு, அப்படி இல்லாதிருந்தால் நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன். நான் போய் ஒரு ஸ்தலத்தை ஆயத்தம் பண்ணின பின்பு மறுபடியும் வந்து உங்களை என்னிடத்தில் சேர்த்துக் கொள்வேன் என்று சொன்னாரே. அப்படியானால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து ஏற்றுக்கொள்கிறவர்களுக்கு பாவத்திலிருந்து விடுதலை, உலகத்தில் வாழ்றதுக்கு சமாதானம், சமாதானத்தை கொடுக்கிறார். மனிதன் சொல்லுகிறார்கள், எல்லாம் இருக்குதுங்க, ஆனா நிம்மதி இல்லை. பணம் இருக்குது, பொருள் இருக்குது, பேர் இருக்குது, புகழ் இருக்குது, எல்லாம் இருக்குது, எல்லாம் இருந்தும் நிம்மதி இல்லை. கோடிக்கணக்கான பணம் இருக்கிறது, கோடிக்கணக்கான பணம். அன்னைக்கு ஒருத்தர் சொல்றாரு, எனக்கு வீடு மட்டுமே கிட்டத்தட்ட எண்பத்தி ஏழு வீடு இருக்கு அப்படிங்கிறார். எண்பத்தி ஏழு வீடு இருக்கலாம். எதுக்கு? நிறைய வாடகை வருது, எல்லாம் வருகிறது, ஆனா ஒண்ணு இல்லை, நிம்மதி இல்லை. இன்னைக்கு மனிதனுடைய வாழ்க்கையில நிம்மதி இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். எல்லாம் இருக்கிறது, ஆனா நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை. யார் கொடுக்கிறது சமாதானம்? ஒருவேளை நினைக்கலாம், பணம் இல்லாதவர்கள் பணம் வந்தா சமாதானம் கிடைக்கும் நினைக்கலாம். பணம் இல்லாதவர்களுக்கு பணம் கிடைச்சா சமாதானம் இருக்கும் நினைக்கலாம். ஒருவேளை பணம் இருக்கிறவர்களுக்கு வேற ஏதாவது ஒரு பொருள் வந்தால் சமாதானம் கிடைக்கும் நினைக்கலாம். ஆனால் ஒரு நிம்மதி சமாதானத்தை கொடுக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். ஏன் என்று சொன்னால், முதலாவது நான் வாசித்தை அந்த மத்தேயுவிலே வாசிக்கும் போது பாவங்களை நீக்கிறவர் இயேசு.
இரண்டாவது, நாம படித்த அந்த வசனத்தில் வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள். எல்லாருக்கும் அழைப்பு கொடுக்கிறார். எல்லாருக்கும், உயர்ந்தவர்கள், தாழ்ந்தவர்கள், உயர்ந்த ஜாதி, தாழ்ந்த ஜாதி, அந்த மதம் இந்த மதம், அது எதுவுமே கிடையாது. யாரா இருந்தாலும் சரி, என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுடைய வாழ்க்கையில ஒருவேளை நிம்மதி இல்லாதபடிக்கு ஏதோ ஒரு பாரத்தை சுமந்து கொண்டிருக்கிறீர்கள். ஐயோ, இந்த பாரத்தை நான் யாரிடத்தில் இறக்கி வைக்கிறது என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? என் பிரச்சனையை யாரிடத்தில் சொல்லுவேன் என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் பாரத்தை ஆண்டவருடைய சமூகத்தில், இயேசுவினுடைய சமூகத்தில் வைக்கும் போது அந்த பாரத்தை அவர் சுமக்கிறவராயிருக்கிறார். என்னால சுமக்க முடியல, குடும்பத்தில் ஒரு பாரம், குடும்ப பாரம், உங்களுடைய இருதயத்துக்குள்ள ஒரு பாரம், பாவம் என்கிற பாரம், வேதனை என்கிற பாரம், கடன் பிரச்சனை என்கிற பாரம், ஏதோ ஒரு பாரம் என்னைக்கு உங்களை அழுத்திக் கொண்டிருக்கிறது அல்லவா? நிம்மதி இல்லாதபடி வாழ்ந்து கொண்டிருக்கிற உங்களுக்கு ஒரு நிம்மதியான சமாதானத்தை கொடுக்க முடியாதா இந்த நிகழ்ச்சி மூலமாக ஆண்டவர் உங்களோடு பேசுகிறார். இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். அருமையான சகோதரனே, அருமையான சகோதரி, அருமையான பிள்ளைகளே, இன்றைக்கு இயேசு உங்களுக்கு விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். நம்புறீங்களா? முதல்ல பாவங்களை மன்னிக்கிற தேவன், பாவங்களை நீக்கிற தேவன், பாவங்களை மன்னித்து இரண்டாவது பாரத்தை ஏற்றுக்கொள்கிற தேவன். பாரம் சுமக்கிறவர்களே என்னிடத்தில் வாருங்கள் என்று சொல்கிறார். இயேசு கிறிஸ்து பாரம் சுமக்கிற ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடுக்கிறார். அவர் சொன்னார், சமாதானத்தை கொடுக்கிறேன்னு சொல்லி. யோவான் பதினாலாம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்துல வாசிக்க கேட்கலாம்.
சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக.
இந்த வசனத்தில் பார்க்கும்போது என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். அருமையானவர்களே, ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வந்து அநேகருக்கு விடுதலை கொடுத்து அநேக அற்புதங்களை அடையாளங்களை செய்தார். சமாதானம் கொடுத்தார். நிம்மதி இல்லாதவர்களுக்கு சமாதானத்தையும் சந்தோஷத்தையும் அவர் கொடுத்தார். வியாதி உள்ளவர்களை சுகமாக்கினார். வியாதிஸ்தர்கள் எப்பேற்பட்ட வியாதிஸ்தர்களா இருந்தாலும் அவரிடத்தில் வந்து சுகம் பெற்றவர்கள். மரித்தவர்களை உயிரோடு எழுப்பினார். குஷ்டரோகிகளை சுகமாக்கினார். பார்வையற்றவர்களுக்கு பார்வை கொடுத்தார். பேச முடியாதவர்களை பேச வைத்தார். நடக்க முடியாதவர்களை நடக்க வைத்தார். படுத்த படுக்கையில் இருக்கிறவர்களை அவர் எழும்ப வைத்தார். முப்பத்தெட்டு வருஷமாய் படுத்த படுக்கையில் இருக்கிற அந்த மனிதனை படுக்கையிலிருந்து தேவன் விடுவித்தார். படுக்கையிலிருந்து தேவன் எழுப்பினார்.
முப்பத்தி எட்டு வருஷமாக ஒரே படுக்கையில இருந்தா அந்த மனுஷனை ஆண்டவர் பார்த்து உன் படுக்கை எடுத்துக்கொண்டு நட என்று சொன்னார். அற்புதங்களை செய்தார், அதிசயங்களை செய்தார், வியாதிஸ்தர்களை சுகமாக்கினார். பனிரெண்டு வருஷமாக பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரீ பனிரெண்டு வருஷமாக அந்த வியாதிக்காக எங்கெங்கெல்லாமோ அலைஞ்சி கடைசியில சுகம் கிடைக்காம விடுதலை கிடைக்காம இயேசு வருகிறார்னு கேள்விப்பட்டு, இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் கேள்விப்பட்டு இயேசுடைய வஸ்திரத்தை தொட்டால் நான் சுகம் பெறுவேன் என்று சொல்லி இந்த அம்மா இயேசுடைய வஸ்திரத்தை தொழும்போது அப்பொழுதே வல்லமை இறங்கி அந்த வியாதியிலிருந்து விடுதலை, வியாதியிலிருந்து விடுதலை, பாவத்திலிருந்து விடுதலை, சாபத்திலிருந்து விடுதலை, விடுதலை கொடுக்கிறவராயிருக்கிறார். இயேசு இந்த உலகத்திலே வந்து அவர் விடுதலை கொடுத்தது மட்டுமல்ல, முதல்ல பாவங்களை மன்னித்தார், இரண்டாவது பாரங்களை நீக்கினார், மூன்றாவது வியாதிஸ்தர்களை சுகமாக்குகிறார். எந்த வியாதியா இருந்தாலும் இயேசுவினிடத்தில் வருகிறவர்களை அவர் சுகமாக்குகிறார். குஷ்டரோகிகளை பார்த்தார், பார்த்தால் எல்லாரும் அவர் அரு அந்த குஷ்டரோகிகளை அருவருப்பா நினைப்பார்கள். ஆனா இயேசு கிறிஸ்து குஷ்டரோகிகளை தொட்டு சுகமாக்கினார். இந்த வேளையில கூட இந்த தொலைக்காட்சியை பார்த்து கொண்டிருக்க நீங்க, உங்களுக்கு ஒருவேளை ஏதாவது வியாதி இருக்கலாம், ஏதாவது ஒரு பலவீனம் இருக்கலாம், ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கலாம். இன்றைக்கு இயேசு உங்களை விடுதலையாக்குறவராக இருக்கிறார், இன்றைக்கு சுகமாக்குறவராக இருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீங்களா? நீங்கள் விசுவாசித்தால் அவருடைய மகிமை இன்றைக்கு நீங்கள் காண்பீர்கள். இயேசு உங்களுக்கு அற்புதம் செய்கிறவராயிருக்கிறார். அப்போ முதல்ல பாவத்தை மன்னிக்கிறவர், பாவங்களை நீக்கிறவர், மன்னிக்கிறவர். இரண்டாவது பாரத்தை சுமக்கிறவர், மூன்றாவது வியாதியிலிருந்து உங்களை விடுதலையாக்குறவர், நாலாவது சமாதானம் கொடுக்கிறவர். வேற ஒரு சமாதானம் அல்ல. அவர் சொன்னார், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன்னு சொன்னாரே. யாருக்காக? இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே வாழ்ந்து முப்பத்தி மூன்று வருஷம் வரைக்கும் இந்த உலகத்தில் இருந்தார். அவர் மரித்தார், மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். இன்றைக்கும் இயேசு கிறிஸ்துவின் கல்லறை திறந்திருக்கிறது. அவர் சுமந்த சிலுவை இருக்கிறது. இன்னைக்கு அடையாளமாக வைத்திருக்கிறார்கள். அவரை ஆணி அறைந்த ஆணிகள் இன்னைக்கு வைத்திருக்கிறார்கள். எல்லாம் அடையாளம், கதை அல்ல, கட்டுக்கதை அல்ல. இயேசு கிறிஸ்து இந்த உலகத்திலே பிறந்ததற்கு அடையாளம் இருக்கிறது. இயேசு இந்த உலகத்தில் வாழ்ந்ததுக்கு அடையாளம் இருக்கிறது. இயேசு இந்த உலகத்தில் மரித்ததற்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. இயேசு இந்த உலகத்தில் உயிர்த்தெழுந்ததற்கு ஒரு அடையாளம் இருக்கிறது. அவர் இன்றும் அவர் மரித்தார், மூன்றாவது நாள் உயிரோடு எழும்பினார். உயிரோடு எழும்பினதற்கும் ஒரு சாட்சி இருக்கிறது. காரணம் என்ன? இன்றைக்கு அவருடைய கல்லறை திறந்தே இருக்கிறது. இயேசு இன்றும் உயிரோடு இருக்கிறார்.
இயேசு கிறிஸ்து நாலாவது அவர் என்ன செய்தார் தெரியுமா? என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொன்னார். என்னுடைய சமாதானம். இன்றைக்கு நம்முடைய நாட்டுக்கு சுதந்திரம் கிடைத்தது, சுதந்திரம் கிடைத்தது நம்முடைய நாட்டுக்கு. ஆனா வீட்டுக்கு சுதந்திரம் கிடைத்திருக்கிறதா? குடும்பத்துல சுதந்திரம் இருக்கிறதா? குடும்பத்துல சமாதானம் இருக்கிறதா? குடும்பத்துல நிம்மதி இருக்கிறதா? இல்ல. நாட்டுக்கு தான் சுதந்திரம் கிடைத்துன்னு சொன்னாலும் நாடு இன்றைக்கு சுதந்திரமா இருக்கிறதா? யோசித்து பாருங்கள். இன்றைக்கு பல காரியங்கள் இன்றைக்கு இருக்கிறது. ஆனால் முழுமையான ஒரு விடுதலையும் சமாதானத்தையும் கொடுக்கிறவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. நாலாவது சொல்றாரு, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன். யாருக்காக? உங்களுக்காக. அதுவும் சொல்றாரு, உலகம் கொடுக்கிற சமாதானம் அல்ல, உலகம் கொடுக்கிற பிரகாரமாக அல்ல. உலகம் கொடுக்கிற பிரகாரம் என்ன? உலகத்துல மனிதனுக்கு சமாதானம் சொல்லுவாங்க. நடந்து போறவர்களுக்கு ஒரு சைக்கிள் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். சைக்கிள்ல போறவங்களுக்கு ஒரு வண்டி கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். வண்டி கிடைச்சவங்களுக்கு ஒரு கார் கிடைச்சா சந்தோஷமா இருக்கும். இப்படி என்ன கிடைக்க சந்தோஷம் குறிப்பிட்ட நாட்களுக்கு தான். ஒருவேளை பெரிய வீடு கட்டினா கொஞ்ச நாள் சந்தோஷம் இருக்கா, ஏதோ ஒண்ணு எல்லாம் சந்தோஷம் கொஞ்ச நாள் தான். ஆனால் நிலையான ஒரு சமாதானம், நிலையான ஒரு நிம்மதி கொடுக்கிறது யார் என்று சொன்னா ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து சொன்னார், என்னுடைய சமாதானத்தை. இன்னொருத்தருடைய சமாதானம் அல்ல, இன்னொருத்தருடைய சந்தோஷம் அல்ல, என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போறேன்னு சொல்றாரு. இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில ஒரு நிம்மதி இல்லாம, ஒரு சமாதானம் இல்லாம நீங்க வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்களா? உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிற இயேசு இன்றைக்கு உங்கள் அருகாமல் நின்று கொண்டிருக்கிறார். விசுவாசிக்கிறீங்களா? இன்றைக்கு இந்த வேளையில நீங்க அவரை பார்க்க முடியல, ஆனா அவர் உங்களை பார்த்து கொண்டிருக்கிறார். அவர் உங்களை பார்க்கிறார். அருமையானவர்களே, இந்த நாளிலும் கூட இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறார். இன்றைக்கும் இன்றைக்கும் உங்களுக்கு சமாதானத்தை கொடுக்கிறார். சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்னார். சமாதானத்தை வைத்து போகிறேன் என்று சொன்னார் அல்லவா? அப்ப சமாதானத்தை வைத்து போகிற தேவன் சமாதானத்தை கொடுக்கிறார். அருமையானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையிலே சமாதானம், சந்தோஷம். ஐந்தாவது என்ன தெரியுமா? அவர் சமாதானம் மட்டுமல்ல, அவர் தம்முடைய பாருங்க ராஜ்யத்தில பரலோகத்தில பங்கு, பரலோகத்தில பங்கு கொடுக்கிறார், பரலோகத்துக்கு கொண்டு போகிறார். அதுதான் மெய்யான ஒரு சந்தோஷம், ஒரு விடுதலை. மரித்த பிறகு மனிதன் எங்க போக போறான்? நரகமா மோட்சமா தெரியல. கேள்வியோடு இருக்கிறீங்களா? இதை தொடர்ந்து அடுத்த வாரமும் இந்த நிகழ்ச்சியை நம்ம பார்ப்போம். நிச்சயமா கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஒரு நிமிஷம் நம்ம அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லாரும் கண்களை மூடி ஜெபிப்போம். இந்த தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிறீங்களா?
இந்த நிகழ்ச்சியை இந்த வெள்ளிக்கிழமை மட்டுமல்ல, திங்கக்கிழமை மறு ஒளிபரப்பாக காலை திங்கள் பதினோரு மணிக்கு காலை பதினோரு மணிக்கு பார்க்கலாம். தொடர்ந்து இது வரக்கூடிய நிகழ்ச்சி ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை எட்டு மணிலேருந்து இரவு எட்டு மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும் வருகிறது. பாருங்கள், யூடியூப்லேயும் நீங்கள் பார்க்கலாம். என்னுடைய பேர் சாம்சன் காமராஜ்னு சொல்லிட்டு நீங்கள் டைப் பண்ணிங்கன்னா அந்த யூடியூப்லேயே கூட பார்க்கலாம். ஆண்டவர் உங்களை நேசிக்கிறா. இந்த வேளையில் எல்லாரும் ஒரு நிமிஷம் கண்களை மூடி, ஆண்டவரே எங்கள் நாட்டுக்கு சுதந்திரம் கிடைச்சதுப்பா, ஆனால் என் வாழ்க்கையில் சுதந்திரம் கிடைக்கல, என் குடும்பத்தில் சு சுதந்திரம் கிடைக்கல, எனக்கு சுதந்திரம் கிடைக்கல, விடுதலை கிடைக்கல. இந்த வியாதியிலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? இந்த பாவத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? ஆண்டவரே சாபத்திலிருந்து எனக்கு விடுதலை கிடைக்குமா? என் குடும்பம் சாபத்துக்குள்ள இருக்கிறது. ஆண்டவரே என் குடும்பத்துக்கு யாரோ செய்வன செய்து வைத்து விட்டார்கள், விடுதலை இல்லாதபடிக்கு வேதனைப்படுறேன்னு சொல்லி வேதனையோடு இருக்கிறேன். உங்களுடைய வாழ்க்கையில இன்றைக்கு அந்த வேதனையை நீக்கிறார், நீக்கிற தேவா. உன் வேதனைகள் நீங்க போகிறது, உங்களுடைய பிரச்சனைகள் மாறப்போகிறது. விசுவாசிக்கிறீங்களா? யார் யாரெல்லாம் விசுவாசிக்கிறீங்க? ஒரு நிமிஷம் அப்படியே கண்களை மூடி, ஆண்டவரே நான் விசுவாசிக்கிறேன், என்னுடைய பாவங்களை மன்னியும், எனக்கு சமாதானத்தை தாரும், என் பாரத்தை உங்களுடைய சமூகத்தில் வைக்கிறேன், நீர் ஏற்றுக்கொள்ளும் என்று சொல்லி ஜெபிக்கிறீங்களா? பரலோகத்தின் தேவனே, தொலைக்காட்சிக்கு முன்பதாக அமர்ந்திருக்கிற நம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் சமாதானத்தை கொடும் ஆண்டவரே, சந்தோஷத்தை கொடும் அப்பா, மெய்யான விடுதலை கொடும் ஆண்டவரே. விடுதலை கொடுத்து உடைய பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். விடுவிக்கிற வல்லமை பிள்ளைகள் மேலே இறங்கும்படியாக ஜெபிக்கிறோங்க. தான் பிள்ளைகளுடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளட்டும்பா. தேவநாமம் மகிமைப்படும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசு இன்றும் அற்புதம் செய்கிறான்னு சொன்னது போல ஒவ்வொரு வாழ்க்கையிலும் அற்புதம் செய்யும்படியாக ஜெபிக்கிறோம். தொடர்ந்து காத்துக்குள் வழி நடத்தும் கிருபை தங்கி இருக்கட்டும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென். Praise the Lord. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து நம்பிக்கை தொலைக்காட்சியில் இந்த நிகழ்ச்சி நீங்கள் பாருங்கள். பார்த்து தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதி. யூடியூப்லேயும் நீங்கள் பாருங்கள். Praise the Lord. God bless you. Amen.
இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருந்த உங்கள் அனைவருக்கும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்து ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை இரவு எட்டு மணி முதல் எட்டு முப்பது மணி வரை இந்த நிகழ்ச்சியை பாருங்கள். மற்றவர்களுக்கும் அறிமுகம் செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சியின் மூலம் நீங்கள் பெற்ற ஆசீர்வாதம் மற்றும் அற்புதங்களை கீழ்கண்ட எங்கள் முகவரிக்கு தெரியப்படுத்துங்கள்.
உங்கள் ஜெப விண்ணப்பங்களை எங்கள் மின் அஞ்சலுக்கு அனுப்பி வையுங்கள். எங்கள் ஜெப குழுவினர் காலை ஒன்பது மணி முதல் மாலை ஆறு மணி வரை உங்களுக்காக ஜெபிப்பார்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் முகவரி Reverend P Samson Kamaraj, Bethesda Mission சபை, எண் பதினொன்று, சர்ச் தெரு, கலெக்டர் பங்களா பின்புறம், காஞ்சிபுரம் ஆறு மூன்று ஒன்று ஐந்து பூஜ்ஜியம் இரண்டு. நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய எங்கள் தொலைபேசி எண்கள் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு ஒன்பது ஐந்து நான்கு ஒன்பது எட்டு மூன்று மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று மூன்று நான்கு நான்கு எட்டு இரண்டு. எங்கள் மின்னஞ்சல் முகவரி B M T T V ministries at Gmail dot com. ஆண்டவர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.